அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 31வது பாடல் திருவடி பெற பாடியது. குழைக்கும் சந்தன செங்குங்குமத்தின் சந்தனல் குன்றம் குலுக்கும் பைங்கொடிக்கென்றிங் இயலாமே. குழைக்கும் கொன் குமிழ்க்கும் சென்றுரைக்கும் செங்கழல் கண் கொண்டழைக்கும் பண் தழைக்கும் சிங்கியராலே. உழைக்கும் சங்கடத் துன்பம் சுகப்பண்டும் சுகித்துண்டுண்டுடல் பிண்டம் பருத்திண்டிங்குழலாதே. உதிக்கும் செங்கதிர் சிந்தும் பிரபை குன்றும் சிவக்குந்தன் உயர்க்கும் கிங்கினி செம்பஞ்சடி சேரா. தழைக்கும் கொன்றையைச் செம்பொன் சடை கண்டங்கியை தங்கும் தரத்தம் செம்புயத்தொன்றும் பெருமானா. தனிப்பங்கின் புறத்தின் செம்பரத்தின் பங்கயத்தின் சஞ்சரிக்கும் சங்கரிக்கென்றும் பெரு வாழ்வே. கழைக்கும் குஞ்சரக் கொம்பும் கலை கொம்பும் கதிர்க்கென்றும் கயல் கண் பண்பளிக்கும் தென் புயவேலா. கருக்கும் கொண்டலில் பொங்கும் கடல் சங்கம் கொழிக்கும் செந்திலில் கொண்டன்பினில் தங்கும் பெருமாளே. உயர்க்கும் கிங்கினி செம்பஞ்சடி சேரா செந்தினில் கொண்டன்பினில் தங்கும் பெருமாளே. இப்பாடலின் பொருளை பார்ப்போம். கொத்தாக உள்ள கொன்றை மலரை சிவந்த பொன் போன்ற சடையில் தரித்து அழகிய கரத்தில் மழுவை ஏந்தும் சிவபெருமானுடைய ஒரு புறத்திலும் பரமண்டலத்திலும் ஆன்மாக்களின் இதய தாமரையிலும் உலாவுகின்ற பார்வதி அம்மையின் பாலரே, மூங்கில் போல் திரண்ட தோள்களை உடைய தெய்வயானையம்மை வள்ளியம்மை என்ற இருவரும் எப்பொழுதும் செழிப்புற அவர்களின் திருக்கண்களுக்கு இன்பத்தை அளிக்கின்ற திருத்தோள்களை உடைய வேலவரே, கருத்த மேகம் போன்றெழுந்த அலைகளை உடைய சங்குகள் கொழிக்கின்ற கடலின் கரையில் விளங்கும் செந்தில் மாநகரை இடமாக கொண்டு அன்புடன் வசிக்கின்ற பெருமிதம் உடையவரே, வாசனை பண்டங்களுடன் புனுகு ஜவ்வாது பன்னீர் முதலிய குழைத்த சந்தனத்தையும் சிவந்த குங்குமப்பூவையும் பூசப்பட்ட அழகிய மலை போன்ற தனங்களை குலுக்கும் கொடிபோல் தோன்றிய குழையணிந்தும் சிவந்த குமிழும் பூ போன்ற நாசியுடனும் சென்று பேசுவது போல் புரண்டு புரண்டு அழகு செய்கின்ற மீன்களைப் போன்ற கண்களை காட்டி இளைஞர்களை இசையினால் அழைக்கின்ற நஞ்சு போன்ற பொதுமகளிர் பொருட்டு உழைத்து துன்பப்படுகின்ற நாயேன் இனிய உணவுப் பொருட்களையும் சுவை பார்த்து உண்டு உண்டு உடம்பை பருக்க வைத்து இந்த நாளில் இத்தலத்தில் வீணே உழலாமல் உதய சூரியன் போன்று சிந்துகின்ற செவ்வொளி போன்ற சிவந்த தண்டையையும் உயர்ந்த கிங்கினியையும் அணிந்த செம்பஞ்சு போன்ற மெல்லிய திருவடி கமலத்தில் சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். உடம்பின் பால் இச்சை வையாது அருள் நாட்டம் அடைதல் வேண்டும். பற்றற்றவருக்கு உடம்பு மிகுதியாக தோன்றும். பெருமானுடைய திருவடியில் விளங்கும் கிங்கினி வேதநாதத்தை தரும். நம் உடல் நிழல் நம்முடன் எப்பொழுதும் வரும். நாம் நிழலில் சென்றால் நம்முடன் வராது. முருகப்பெருமானின் திருவடி நிழலை நாம் அடைந்தால் மறுபிறவி வராது. தவநிலையில் நின்று திருவடி நிழலை பெற முயல வேண்டும். மைந்தரே, வள்ளி தேவசேனையின் காதலரே, செந்தில் ஆண்டவரே, மாதர் ஆசை தவிர்த்து அடியேன் உமது திருவடி சேர அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் நீங்க முருகப்பெருமானின் திருவடி நிழலில் நிற்க முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.